இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை எரேமியா அதிகாரம் 40 வசனம் 4. நான் உன்னை பத்திரமாய் பார்த்துக் கொள்வேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். பத்திரமா கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறவர். பிரியமானவர்களே, சில வருடங்களுக்கு முன்பதாக என்னுடைய தாத்தா மரித்ததனால் சென்னைக்கு கடந்து போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. நாங்கள் கடந்து போய் கொண்டிருந்த அந்த பேருந்து திடீரென ஒரு பயங்கர ஒரு விபத்து. ஃப்ரண்ட்ல போய் கொண்டிருந்த அந்த பஸ் மேலே இந்த பஸ் மோதியதில் அந்த டிரைவர் பிரேக் அடித்தார். என் கையில் இருந்த என்னுடைய குழந்தை அப்படியே ஜம்ப் ஆகி என்னுடைய ஆப்போசிட்ல இருந்த என்னுடைய சிஸ்டர் கிட்ட அப்படியே அவ ஜம்ப் பண்ணி ஆனால் சேஃபாக உட்காந்துட்டா. பிரியமானவர்களே, அப்படியே எல்லாரும் தூக்கி வாரி போட்ட மாதிரி பயங்கரமான ஒரு விபத்து. என்ன ஆனதோ என்று தெரியவில்லை அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பஸ்ல ஃப்ரண்ட்ல இருந்த அவ்வளோ கண்ணாடிகளும் அடித்து நொறுக்கப்பட்டிருந்தது. ஆனா ஒருத்தருக்கு கூட ஒரு சேதம் வரவே இல்லை. என் கையில இருந்த குழந்தை அப்படியே ஜம்ப் பண்ணி ஃப்ரண்ட்ல மட்டும் போகாம வேற எங்கேயாவது தூக்கி எறியப்பட்டிருந்தாலும் அவள் விபத்துக்குள்ளாக ஆகியிருப்பா. எல்லாரும் பயந்து போனோம். பிரியமானவர்களே, கர்த்தர் பத்திரமா பாதுகாக்கிறவர். உங்க வாழ்க்கையிலும் யோசிச்சு பாருங்க, எவ்வளோ விபத்து, எவ்வளோ நாச மோசங்கள், திடீரென ஏற்பட்ட அந்த மரண போராட்டம், எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களை நடத்தினாரே, உங்களை பாதுகாத்தாரே. பிரியமானவர்களே, உன்னதமானவரின் மறைவுக்குள்ளாக வரும்போது அவர் நம்மை பாதுகாப்பார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த செட்டையின் நிழல் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் பாதுகாக்கும். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஜெபத்தோடு அந்த நாளை நீங்கள் ஆரம்பியுங்கள். நீங்க ஜெபிக்கும் போது உங்க குடும்பம் பாதுகாக்கப்படும். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதம் வாய்க்காமல் போகும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலவேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. பத்திரமா பார்த்து கொள்வேன், பத்திரமாய் பாதுகாப்பேன்னு சொல்லியிருக்கிறீரே. அருமையான தேவ பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம், குடும்பங்களுக்காக ஸ்தோத்திரம். விசேஷமாய் பாதுகாப்பிற்காக ஜெபிக்கிறோம். வேலைகளுக்கு கடந்து போகும்போது, வரும்போது, வேலை பார்க்கிற நேரங்கள், எல்லா சூழ்நிலையிலும் தேவ பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க. பிரயாணங்களை வாய்க்க பண்ணுங்க, பிரயாணங்களை கூட இருங்க. விபத்தோ நாச மோசங்களோ அணுகாதபடி கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுங்க.
இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய பாதுகாப்பு கூட இருக்கிறபடினால ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. கையிடுகிற சகல வேலைகளை ஆசீர்வதிங்க. கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபித்து கொண்டே இருக்கிறோம்ப்பா. அநேக சாட்சிகளை கேட்க பண்ணுகிறபடியினால ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்க. திருமணமாக வேண்டிய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. பலவீனத்தோடு இருந்து கொண்டு கண்ணீரோடு ஜெபிச்சுட்டே இருக்கிறாங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால எல்லா பலவீனங்கள் நிர்மூலமாவதாக. ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் நடத்துவீராக. படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. நல்ல வேலை வாய்ப்புகளை கர்த்தர் தாங்க. கடன் பாரங்கள் மாறட்டும். குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். கணவன் மனைவி அநேக குடும்பங்கள்ல பிரிந்து இருக்கிறாங்கப்பா, உடைக்கப்பட்டிருக்கிறாங்கப்பா. கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பங்களையும் பத்திரமாய் பார்த்து கொள்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.